மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே ஒரு காவல் நிலையம் இருக்கு.
ம், ம்.
ஏன் இருக்கு? காவல் நிலையம்னா இல்ல, இதை எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்காக தானே காவல் நிலையம் இருக்கு. அப்போ இந்த நபர் நம்மளால ஏற்படுத்தப்பட்ட இந்த நபர் எந்த மாதிரியான நபர் அப்படின்னு பார்க்க வேணாமா? ஒன்றும் இல்லை, நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்ல போய் ரயில் ஏறுறோங்க. மெட்ரோல ரயில் ஏறணும்னா நம்ம பைய வந்து தனியா சோதிக்கணும்.
ம்.
அடுத்தது ஆண்களை வந்து அப்படியே சோதிப்பாங்க, பெண்களை வந்து ஒரு திரை போட்டு சோதிச்சு அப்புறமா தான் உள்ளேயே அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் பொழுது மறுபடியும் நம்ம ஏதாவது ஒண்ணு மறந்துட்டோம் அப்படின்னு திரும்பி வரணும்னா முடியாது.
ம், ம்.
அங்க சொல்லி கூடுமான வரை நம்ம வந்துட்டு ஒரு அனுமதி கேட்டு வரணும். அப்படி வரோம் அப்படின்னா அதை வந்து நீங்க பஞ்ச் பண்ணிட்டு தான் வரணும். அந்த கார்டை நீங்க உள்ள நுழையும் போதும் கார்டை பஞ்ச் பண்றீங்க, வெளியில வரும்போதும் கார்டை பஞ்ச் பண்றீங்க. ஒரு சாதாரண மெட்ரோ ரயில்ல போறதுக்கே இந்த அளவுக்கு வந்து பாதுகாப்புகள் இருக்கே, ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ள யார் வராங்க, யார் போறாங்க, என்ன மாதிரியான நபர், இவர் என்ன நோக்க